Kuwait சிவில் ஐடி பெறுவதற்காக போலி ஆவணங்கள் தயாரித்தவர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் மழை செய்தி, அடுத்து குவைத் மரண அறிவிப்பு. இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் சிவில் ஐடி கார்டை பெறுவதற்காக போலியான ஆவணங்களை தயாரித்த குற்றத்திற்காக குவைத் நீதிமன்றம் சிரியாவைச் சேர்ந்த வெளிநாட்டவருக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் அதைத் தொடர்ந்து தண்டனை முடிந்ததும் குவைத் நாட்டை விட்டு நாடு கடத்தவும் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பர்கான் எண்ணெய் வயலில் டீசல் திருடும் போது பிடிபட்ட வெளிநாட்டினரை நாடு கடத்துமாறு அகமதி பாதுகாப்பு இயக்குநரகம் குவைத் உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரைத்துள்ளது. அடுத்த ஒரு மரண செய்தி, ஆந்திராவைச் சேர்ந்த முகமது கனி, இவருடைய வயது நாற்பத்தி நாலு. இவர் கடந்த சனிக்கிழமை அன்று அப்துல்லா முபாரக் பகுதியில் மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். இவருடைய ஜனாசா கடந்த இருபத்தி நாலாம் தேதி அன்று ஏர் இந்தியா விமானம் மூலம் மங்களூர் சென்று அடைந்தது. இதற்கான அனைத்து வேலைகளும் குவைத்தில் உள்ள Tamil மக்கள் சேவை மையம் மூலம் நடந்து முடிந்ததாக கூறப்படுகிறது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.